அப்பூதி அடிகள் நாயன்மார் வரலாறு இங்கு காண்போம்.
இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க போவது அப்பூதி அடிகள் நாயனார் வரலாறு வழிபாடு. அப்பூதி அடிகள் நாயனார் திங்களூர் வளமிகுந்த சோழ நாட்டிலுள்ள ஒரு திருத்தலம். எழில்மிகு சோலைகள் பலவற்றை தன்னகத்தே கொண்ட இத்தலத்திலே வாழ்ந்து வந்த சிவ தொண்டர்கள் பலருள் அப்பூதி அடிகளார் என்பவரும் ஒருவர். இவர் அந்தணர் மரபிலே அவதரித்தவர். இறைவனின் திருவடிக்கமலங்களை இடையறாது நினைத்து உருகும் இவ்வன்பர் மேன்மையும் புகழும் மிக்கவர். இவர் மனைவியோடும் மகனோடும் இல்லறத்தில் இன்பமுற வாழ்ந்து வந்தார். இறைவன் எழுந்தருளியிருக்கும் தலங்கள் தோறும் சென்று இறைவனை வழிபடும் அரும்பெரும் தவத்தினர். அவர் தமது சிந்தையில் எந்நேரமும் இறைவனின் திருநாமத்தையே கொண்டிருந்தார். களவு, பொய், காமம், கோபம் முதலிய குற்றங்களை எள்ளளவும் சிந்தையிலே கொள்ளவில்லை. கற்புக்கடம் பூண்ட இல்லாளுடன் இல்லறத்தை அறத்தோடு திறம்பட நடத்தி வந்தார். இத்தகைய அருந்தவத்தினரான அப்பூதியடிகள் அப்பரடிகளின் திருத்தொண்டின் மகிமையையும் எம்பெருமானின் திருவருட்கருணையையும் கேள்வியுற்று அவர்பால் எல்லையில்லா பக்தியும் அன்பும் கொண்டிருந்தார். தாம் பெற்ற செல்வங்களுக்கு மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு என்றும் திருநாமம் சூட்டி மகிழ்ந்தார். அது மட்டுமல்ல, அவரால் கைங்கரியம் செய்யப்பட்ட தண்ணீர் பந்தல்கள், மடங்கள், சாலைகள், குளங்கள் முதலானவற்றிற்கெல்லாம் திருநாவுக்கரசரின் பெயரையே சூட்டி மகிழ்ந்தார். அப்பர் சுவாமிகளை நேரில் பாராமலேயே அவர் தம் திருவடிகளை நினைத்து போற்றி வணங்கி அவரிடம் பேரன்புடையவராய் விளங்கினார். அப்பூதி அடிகளுக்கு ஒருமுறை அப்பரடிகளை சந்திக்கும் தவப்பேறு கிட்டியது. அப்பரடிகள் இறைவனை தரிசிக்க திங்களூர் வந்தார். அங்கு பெருந்தண்ணீர் பந்தல் ஒன்றை பார்த்தார். கோடை காலத்தின் கொடுமை தெரியாதிருக்கும் வண்ணம் பந்தலை சற்று பெரிதாக போட்டு கீழே மணலை பரப்பி குளிர்ந்த நீரை நிறைய கொட்டி வைத்திருந்தார். இதனால் அங்கு தண்ணீர் அருந்திவிட்டு தங்குவோருக்கு சற்று வெம்மையை தணித்து கொள்ளவும் மார்க்கமிருந்தது. அருளுடையார் திருவுள்ளத்தைப் போல் குளிர்ந்த தன்மையுடையதாய் அத்தண்ணீர் பந்தல் அமைந்து விட்டதால் அந்நிழலில் எப்பொழுதும் ஜனங்கள் திரள் திரளாக வந்து தங்கிச் சென்ற வண்ணமாகவே இருப்பர். இப்பந்தலை பார்த்த அப்பரடிகள் இவற்றையெல்லாம் எண்ணி உளம் மகிழ்ந்தார்.
அத்தோடு இவர் பந்தலின் எல்லா பாகங்களிலும் அழகுபட திருநாவுக்கரசு என்று எழுதியிருப்பதையும் பார்த்தார். அதை பார்த்ததும் அடியாருக்கு வியப்பு மேலிட்டது. அங்கு கூடியிருந்தவர்களை பார்த்து, இத்தண்ணீர் பந்தலுக்கு இப்பெயரிட்டவர் யார் என்று கேட்டார். திருநாவுக்கரசர் இவ்வாறு வினவியதும் அங்கிருந்தவருள் ஒருவர், இப்பந்தலுக்கு இப்பெயரை இட்டவர் அப்பூதி அடிகள் என்பவர்தான். அவர்தான் இதை அமைத்து மக்களுக்கும் அடியார்களுக்கும் நற்பணியாற்றுகிறார். அது மட்டுமல்ல, அவரால் அமைக்கப்பட்டுள்ள சாலைகளுக்கும் குளங்களுக்கும் இந்த பெயரையே சூட்டியுள்ளார் என்று பெருமிதத்துடன் கூறினார். திருநாவுக்கரசருக்கு இவற்றையெல்லாம் கேட்டு மீண்டும் அவர்களிடம், அப்பூதி அடிகள் யார், அவர் எங்குள்ளார் என்று கேட்டார். அவர்கள் அப்பரடிகளை அழைத்து கொண்டு அப்பூதி அடிகளின் இல்லத்திற்கு புறப்பட்டனர். சிவநாம சிந்தையுடன் இல்லத்தில் அமர்ந்திருந்த அப்பூதி அடிகள் சற்று தொலைவில் வந்து கொண்டிருக்கும் அடியவர்களின் திருக்கூட்டத்தைக் கண்டார். சிவனடியார் எவரோ தமது இல்லத்திற்கு எழுந்தருளியிருக்கின்றார் என்பதறிந்து அப்பூதி அடிகள் வாயிலுக்கு ஓடி வந்தார். இருகரம் கூப்பி வணங்கினார். நாவுக்கரசரும் அவர் வணங்கும் முன் அவரை வணங்கினார். அடியார்களை வழிபடும் முறையை உணர்ந்திருந்த அப்பூதி அடிகளார் நாவுக்கரசரை உள்ளே அழைத்துச் சென்று ஆசனத்தில் அமரச் செய்தார். சுவாமி, தாங்கள் இந்த எளியோன் இல்லத்திற்கு எழுந்தருளியது எமது தவப்பயனே. அருள் வடிவமான அண்ணலே, அடியாருக்கு யாம் ஏதாவது பணி செய்தல் வேண்டுமோ என்று உளம் உருக வினவினார். திருச்சடையானை திருப்பழத்தினிலே தரிசித்து விட்டு வருகிறேன். திங்களூர் முடியானை வணங்கும் பொருட்டு தங்கள் ஊர் வந்தேன். வரும் வழியிலே உங்களால் அமைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தலைக் கண்டேன். அங்கு இளைப்பாறினேன். பின்னர் தங்களைப் பற்றி கேள்விப்பட்டேன். தாங்கள் அறத்தில் சிறந்தவர், அடியாரை போற்றும் திறத்தில் மேம்பட்டவர், சிறந்த பல தர்மங்களை செயல்களை செய்து வருபவர் என்றெல்லாம் கேள்விப்பட்டேன். உடனே தங்களை பார்த்து போகலாம் என்று வந்தேன். தங்கள் சித்தம் என் பாக்கியம். தாங்கள் அமைத்துள்ள தண்ணீர் பந்தல்களுக்கும் சாலைகளுக்கும் குளங்களுக்கும் தங்கள் பெயரை இடாமல் மற்றொருவர் பெயரை வைத்திருப்பதன் உட்கருத்து யாது என்பதனை யாம் அறிந்து கொள்ளலாமா? மற்றொருவர் பெயர் என்று அடியார் சொன்னதைக் கேட்டு மனம் கலங்கினார் அப்பூதி அடிகள். அப்பர் சுவாமிகளின் பெருமையை உணராமல் இந்த அடிகள் இப்படி ஒரு அபச்சார வார்த்தையை மொழிந்து விட்டாரே என்பதை எண்ணிச் சற்று சினம் கொண்டார். அவர் கண்களிலே கோபமும் துக்கமும் கலந்து தோன்றின. வாய் நின்றும் வார்த்தைகள் சற்று கடுமையாகவே வெளிப்பட்டன. அருமையான சைவத் திருக்கோலம் பூண்டுள்ள தாங்களே இப்படியொரு கேள்வியை கேட்கலாமா? யார் நீங்கள்? எங்கு இருக்கின்றீர்கள்? யாது உம் தரம்? யாது உம் பூர்வாங்கம்? சொல்லும் இங்கே. தேவரீர் சினம் கொள்ளக்கூடாது. தெரியாததால் தானே கேட்டேன். நன்று நன்று, உம் மொழி நன்று. திருநாவுக்கரசரையா யார் என்று கேட்டீர்? சமணத்தின் நாச வலையிலே நெறி இழந்த மன்னனுக்கு அறிவொளி புகட்டியவர். சைவத்தின் சன்மார்க்க நெறியை உலகோர்க்கு உணர்த்தியவர். இறைவன் திருவடியின் திருத்தொண்டால் இம்மையிலும் வாழலாம் என்ற உண்மை நிலையை மெய்ப்பித்து அருளிய ஒப்பற்ற தவச்சீலர் திருநாவுக்கரசர். அப்பெருமானின் திருப்பெயரைத்தான் யாம் எங்கும் சூட்டியுள்ளோம் என்பதை உம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லையே. கொந்தளிக்கும் ஆழ்கடலிலே கல்லை கட்டி போட்டபோது அதுவே தெப்பமாக மாற கரையேறிய கருணை வடிவானவரின் பெருமையை அறியாதவர் இத்திருவுலகில் யாருமே இருக்க நியாயமில்லையே. எம்பெருமானே, இப்படியொரு ஐயப்பாட்டை இன்று கேட்க எம் புலன்கள் என்ன பாவம் செய்தனவோ? என் தேவருக்கு இப்படி ஒரு நிலை தங்களைப் போன்ற அடியார்களாலேயே ஏற்படலாமா என்றெல்லாம் பலவாறு சொல்லி வருந்தினார் அப்பூதியடிகளார். அடிகளார் தம்மீது கொண்டுள்ள வியக்கத்தக்க பக்தியையும் அன்பையும் கண்டு அப்பர் சுவாமிகள் அப்பூதியடிகளை பார்த்து, வேறு துறையாம் சமணத்திலிருந்து மீண்டு வருவதற்காக இறைவன் அருளிய சூளை நோய் ஆட்கொள்ள சைவம் அடைந்து வாழ்வு பெற்ற சிறுமையோனாகிய நாவுக்கரசன் யானே என்றார். அப்பர் சுவாமிகளின் இன்மொழி கேட்டு அப்பூதியடிகள் மெய் மறந்தார். அவர் கையிரண்டும் தானாகவே சிரமேற் குவிந்தன. கண்கள் குளமாகி அருவியாகி ஆறாகி ஓடின. உரை குளறியது, மெய் சிலிர்த்தது. கண்ணற்றவன் கண் பெற்றது போல் பெருமகிழ்ச்சி கொண்ட அடிகள் அன்பின் பெருக்கால் நாவுக்கரசரின் மலரடிகளில் வீழ்ந்து இரு கைகளாலும் காலடிகளை பற்றி கொண்டார். அப்பரடிகளும் அப்பூதி அடிகளை வணங்கி ஆலிங்கனம் செய்து கொண்டார். இருவரும் ஆனந்தக் கடலில் மூழ்கினர். அப்பூதி அடிகளாரின் இல்லத்தில் கூடியிருந்த அன்பர்கள் நாவுக்கரசரை பணிந்தனர். அவரது அடக்கத்தையும் பெருமையையும் வானளாவ புகழ்ந்தனர். கைலாசவாசனே நேரில் வந்தது போல் பெருமிதம் கொண்ட அப்பூதியடிகள் சற்று முன்னால் தாம் சினத்தோடு பேசியதை மன்னிக்கும்படி அப்பரடிகளிடம் கேட்டார். அப்பூதியார் உள்ளமும் உடலும் பொங்கிப் பூரிக்க உள்ளே ஓடினார். மனைவி மக்களை அழைத்து வந்தார். எல்லோரும் சேர்ந்து நாவுக்கரசரின் மலரடியை பன்முறை வணங்கினர். பிறகு நாவுக்கரசரை வழிபாட்டிற்கு எழுந்தருளச் செய்தார். பாத கமலங்களை தூய நீரால் கழுவி புத்தம்புது நறுமலரை கொட்டி குவித்து அவ்வடிகளை வணங்கினார். அவரது பாத கமலங்களை கழுவிய தூய நீரை தம்மீதும் தம் மனைவி மக்கள் மீதும் தெளித்து கொண்டார். தானும் பருகினார். நாவுக்கரசர் அவ்வடிகளின் அன்பிற்கு கட்டுப்பட்டு உலகையே மறந்தார். பிறகு திருநீற்றை எடுத்து அப்பூதி அடிகளுக்கும் அவர் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் அளித்தார். அடிகளும் அவர்தம் குடும்பத்தினரும் நெற்றி முழுமையும் திருமேனியிலும் திருநீற்றை பூசிக்கொண்டார். அடிகள் நாவுக்கரசரிடம், ஐயனே, எமது இல்லத்தில் திருவமுது செய்து எமக்கு அருள் புரிய வேண்டும் என்று பணிவன்புடன் வேண்டி நின்றார். அங்ஙனமே ஆகட்டும் என்று அடியாரின் அன்பு கட்டளைக்கு அடிபணிந்தார் அப்பர் பெருமான். நாவுக்கரசர் சம்மதிக்கவே அகமகிழ்ந்து போன அப்பூதி அடிகளும் அவர் மனைவியும், என்ன பேறு பெற்றோம், இங்கே அமுதுண்ண ஐயன் இசைந்தது அம்பலத்தரசரின் திருவருள் செயலன்றோ இஃது என்று எண்ணி மகிழ்ந்தனர். அவரது மனைவி அறுசுவை அமுதிற்கான ஏற்பாடுகளைச் செய்யத் தொடங்கினாள். சற்று நேரத்தில் நால்வகையான அறுசுவை உண்டி தயாரானது. அப்பூதி அடிகளாரின் மனைவியார் பெரிய திருநாவுக்கரசரிடம் வாழை இலை அரிந்து வருமாறு பணிந்தாள். அன்னையாரின் கட்டளையை கேட்டு மூத்த திருநாவுக்கரசு தனக்கு இப்படி ஒரு அரும்பணியை நிறைவேற்றும் பாக்கியம் கிடைத்ததே என பூரித்து புலகாங்கிதம் அடைந்து இலை எடுத்து வர தோட்டத்திற்கு விரைந்தோடினான். பின்புறம் அமைந்திருந்த தோட்டத்திற்குச் சென்ற அக்குமாரன் பெரியதொரு வாழை மரத்தில் இருந்து குருத்தை அரியத் தொடங்கினான். அப்பொழுது வாழை மரத்தின் மீது சுற்றி கொண்டிருந்த கொடிய பாம்பு ஒன்று அச்சிறுவனின் கையை வளைத்துக் கடித்தது. பயங்கரமாக அலறினான். கையில் பாம்பு சுற்றியிருப்பதை பார்த்ததும் அவசர அவசரமாக உதறித் தள்ளினான். பாம்பு கடித்ததை பற்றி அப்பாலகன் வருந்தவில்லை. உயிர் போகும் முன் பெற்றோர்கள் இட்ட கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை பற்றித்தான் கவலைப்பட்டான். தன்னை பாம்பு கடித்த விஷத்தை எவரிடமாவது கூறினால் நல்லதொரு காரியத்திற்கு தடை ஏற்பட்டுவிடும் என்று எண்ணி பேசாமல் தன் கடமையை செய்ய கருதினான். அதுவரை விஷம் தாங்குமா என்ன?
பாலகனின் உடம்பில் ஏறிய விஷம் சிறுக சிறுக தன் வேலையை செய்யத் தொடங்கியது. இலையும் கையுமாக வீட்டிற்குள்ளே ஓடினான். பெற்றோரிடம் இலையை கொடுப்பதற்கும் விஷம் உடலெங்கும் பரவி பாலகன் சுருண்டு விழுந்து உயிரை விடுவதற்கும் சரியாக இருந்தது. பெற்றோர்கள் ஒரு கணம் துணுக்குற்றார்கள். மகனுக்கு என்ன நேர்ந்தது என்பதை கூட உணர முடியாத நிலையில் சற்று நேரம் செயலற்று நின்றார்கள். நீலம் வடிந்த மகனின் உடம்பை பார்த்ததும் பாம்பு கடித்து இறந்தான் என்பதை உணர்ந்தனர். பெற்றோர்கள் உள்ளம் பதபதைத்து போயினர். அவர் கட்டு அலறி அழவேண்டும் போல் இருந்தது. என்ன செய்ய முடியும்? துக்கத்தை அடக்கிக் கொண்டனர். மகனின் உயிரை விட தொண்டரை வழிபட வேண்டியதுதான் தங்களது முக்கியமான கடமை என்று மனதில் கொண்டனர். வந்திருக்கும் தொண்டருக்குத் தெரியாதவாறு மூத்த திருநாவுக்கரசரின் உடலை பாயால் சுற்றி ஒரு சூளையில் ஒதுக்கமாக வைத்தனர். சோகத்தை அகத்திலே தேக்கி முகத்திலே சந்தோஷத்தை வரவழைத்துக் கொண்டனர். தடுமாற்றம் சற்றுமின்றி முகமலர அப்பூதியடிகள் அப்பரடிகளை அமுதுண்ண அழைத்தார். அவர்தம் மலரடியை தூய நீரால் சுத்தம் செய்து ஆசனத்தில் அமரச் செய்தார். ஆசனத்தில் அமர்ந்து அடிகளார் அனைவருக்கும் திருநீறு அளிக்கும் போது மூத்த திருநாவுக்கரசரை காணாது வியப்பு மேலிட, எங்கே உங்கள் மூத்த புதல்வன் என்று கேட்டார். அப்பூதி அடிகள் என்ன சொல்வது என்பது புரியாது தவித்தார். கண் கலங்கினார். செய்வதறியாது திகைத்தார். திருநாவுக்கரசர் திருவுள்ளத்தில் எம்பெருமானின் திருவருள் செயலால் இனம் தெரியாத தடுமாற்றம் ஏற்பட்டது. மூத்த மகனை பற்றி கேட்டதும் அடிகளார் முகத்தில் ஏற்பட்ட மாறுதலைக் கண்ட திருநாவுக்கரசர் ஏதோ விபரீதம் நடந்திருக்கிறது என்பதை மட்டும் குறிப்பால் உணர்ந்து கொண்டார். மீண்டும் மூத்த மகன் எங்கே என்று கேட்பதற்குள் அப்பூதி அடிகளார், என் மூத்த மகன் இப்பொழுது இங்கு உதவான் என்று விடையளித்தார். அதை கேட்ட அப்பர், நீங்கள் என்னிடம் ஏதோ உண்மையை மூடி மறைக்க பார்க்கிறீர்கள். உங்கள் பதில் எதனாலோ என் உள்ளத்தில் திருப்தியை கொடுக்கவில்லை என்றார். இவ்வாறு அப்பர் அடிகள் சொன்ன பிறகும் அப்பூதி அடிகளால் உண்மையை மறைக்க முடியவில்லை. நடந்த எல்லா விபரத்தையும் விளக்கமாக கூறினார். இம்மொழி கேட்டு மனம் வருந்திய அப்பரடிகள், என்ன காரியம் செய்தீர்கள் என்று அப்பூதி அடிகளை கடிந்து கொண்டே மூத்த திருநாவுக்கரசின் பிணத்தை பார்க்க உள்ளே சென்றார். பார்த்தார், திடுக்கிட்டார், மனம் விதும்பினார். உடனே இறந்த பாலகனை எடுத்துக்கொண்டு திருக்கோவிலுக்கு வருக என்று கூறியவாறு கோவிலுக்கு புறப்பட்டார். அப்பூதி அடிகள் பாலகனை தூக்கி கொண்டு புறப்பட்டார். இச்செய்தி கேட்டு ஊர் மக்களும் திரண்டனர். திங்களூர் பெருமானை அப்பரடிகள் மெய்மறந்து உருகிப் பணிந்தார்.
ஒன்று கொல்லாம் என்னும திருப்பதிகத்தை திருநாவுக்கரசர் பாடினார். மெய்யுருகினார். நாவுக்கரசரின் பக்தியிலே பரமனின் அருள் ஒளி பிறந்தது. மூத்த திருநாவுக்கரசு துயின்று எழுந்திருப்பவன் போல் எழுந்தான். அப்பரடிகளின் காலில் விழுந்து வணங்கினான். அப்பரடிகளின் மகிமையைக் கண்டு அனைவரும் வியந்து போற்றினார். அவரது பக்திக்கும் அருளுக்கும் அன்பிற்கும் தலைவணங்கி நின்றனர். ஆலயத்துள் கூடியிருந்து அன்பர் கூட்டம் அப்பர் பெருமானை கொண்டாடி போற்றியது. எல்லோரும் அப்பூதியடிகளின் இல்லத்திற்கு வந்தனர். எல்லாரும் ஒருங்கே அமர்ந்து அப்பரடிகளோடு சேர்ந்து அமுதுண்டனர். அப்பூதியடிகள் திருநாவுக்கரசருடன் அமுதுண்ணும் பேறு பெற்றோமே என மகிழ்ந்தனர். திருநாவுக்கரசர் சில காலம் அப்பூதியடிகளின் இல்லத்தில் தங்கியிருந்து பின்னர் திருப்பழனம் பொழுது அப்பூதியடிகளின் திருத்தொண்டினையும் சிறப்பித்துப் பாடியுள்ளார். அப்பூதியடிகள் நில உலகில் அடியார்களுக்கு திருத்தொண்டு பல புரிந்தவாறு பல்லாண்டு வாழ்ந்து முடிவில் எம்பெருமானின் சேவடி நிழலை அடைந்தார். குருபூஜை. அப்பூதியடிகள் நாயனார் குருபூஜை தை மாதம் சதயம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருநம்பி அடியாருக்கும் அடியேன். இதுபோன்ற ஆன்மீக செய்திகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.